ஓகே. கோபிநாத் ஒரு பொண்ணு கையை பிடிச்சு விட்டான்றாதீங்க.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
சோ ஹாப்பி, எல்லாரும் பாத்துக்கோங்க. கோபிநாத் சார் என் கையில சைன் போடுறாரு.
இருக்கட்டுங்க, இருந்துட்டு போகுது, இருக்கட்டும். ரைட்.
டிவில எந்த சாங் ஓடிட்டு இருந்தாலும் என் பாட்டுக்கு டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சு.
எப்படி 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 எப்படி?
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
நான் ஜெனரலா I hug somebody who's
S, எப்படி எல்லாம் சந்தோஷத்தை வெளிப்படுத்துவீர்கள்?
பக்கத்துல இருக்கவங்க ரொம்ப அடிச்சு அடிச்சு என்ஜாய் பண்ணுவேன்.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
ஓ, எப்படி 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 எப்படி? பத்தலங்க, இதெல்லாம் ஒரு சந்தோஷமா?
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட, முடியலடா.
ஷேர் பண்ண உடனே அவங்க வாயில எதுனா, அவங்க வீட்ல என்ன இருக்கோ கையில உடனே வாயில வச்சிருவாங்க.
ஹாப்பினஸ்னா எனக்கு வந்து நல்ல ஃபுட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல மூவி.
அவ மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாத நிலைமையில நான் இருக்கேன்.
டீ எல்லாருக்கும் போட்டு கொடுப்பேன். எனக்கு சந்தோஷமா இருக்கு, எல்லாரும் குடிங்க.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
நான் வேகமா ஊஞ்சல் ஆடுவேன். அது எனக்கு ஊஞ்சல்ல வேகமா ஆடுறேன்.
வேகமா ஊஞ்சல் ஆடுவீங்க.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
சாரி ரகு.
இருந்தா எனக்கு பாட்டு பாடுறது ரொம்ப பிடிக்கும். யார் இருக்காங்க இல்ல அதெல்லாம் தெரியாது எனக்கு.
ரைட்லா ரைட்டு. இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
தெரியாது பாட்டு பாட, பட் ஆனா எனக்கு அது தன்னை மீறி பாடிடுவேன்.
ஓ, சந்தோஷமா வாய் விட்டு.
நான் சந்தோஷமா இருந்தா வண்டி எடுத்துட்டு ஷாப்பிங் கிளம்பிடுவேன்.
ஓ,
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
முன்னாடி முன்னாடி போய் நின்னுக்குவேன். பயங்கரமா மேக்கப் பண்ணுவேன். அப்படியே தலையெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வாரி
இது ஆக்ஷன் மேடம். மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
என்ன என்ன எழவி அது?
நான் உடனே பைக் எடுத்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் ரூமுக்கு எல்லாம் போயிருவேன் சார். போய் ஷேர் பண்ணிட்டு அவங்களோட ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு.
சாரி, எனக்கு தெரியாது. சரி, பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
சின்ன குழந்தை மாதிரி வீட்டுக்குள்ளேயே வண்டி ஓட்டுற மாதிரி, கார் ஓட்டுற மாதிரி அப்படியே வீட்டுக்குள்ளேயே சுத்துவேன்.
போங்கடா லவுடிங்கப்பா.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நல்லா தாங்க ஓட்டுறீங்க. ஆனா இந்த வயசுல இந்த மாதிரிலாம் ஜாலிங்க, நல்ல ஃபீல், ஹாப்பியா இருக்கும் அந்த மாதிரி பண்றப்ப.
சந்தோஷமா இருக்கும்போது இது எவ்வளவு நேரம் இருக்கும் நினைச்சோம், இருக்கிற சந்தோஷமும் போயிடும். அதனால அந்தந்த செகண்ட என்ஜாய் பண்ணி வாழணுங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தானே.
சந்தோஷம் வந்தால் எப்படி வெளிப்படுத்துவீர்கள்? ஹாப்பி.
கெட்ட வார்த்தை வந்துரும் சார். கெட்ட
என்கிட்டயும் சொன்னானுவலே.
உச்சகட்ட சந்தோஷம்னா பாத்தீங்கன்னா என் குழந்தை இருக்கு சார், 6 months baby. அவளை வந்து எவ்வளவு கொஞ்சம் முடியுமோ அவ்வளவு கொஞ்சம்.
ஓ, நீ அப்படி வரியா?
சார், எனக்கு சந்தோஷம் வந்தனாக்க நான் ரசிச்சு சிரிப்பேன் சார்.
எஸ்.
எனக்கு சந்தோஷம் வந்ததுன்னா பழைய எம்ஜிஆர் பாட்டு பாடும்.
பழைய எம்ஜிஆர் பாட்டு பாடு.
<laughs>
என் அப்பா கிட்ட 50 ருபீஸ்க்கு டாப் அப் பண்ண சொன்னா 100 ருபீஸ்க்கு டாப் அப் பண்ணுவார். அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சந்தோஷம். அண்ட்
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஃபேமிலியோட வெளியில டூர் போறது, ஒரு 2 நாள் அவுட்டிங், ஒரு ரிசார்ட்ல போய் சந்தோஷமா.
தங்குறது
என்கிட்டயும் சொன்னானுவலே.
வீக்கெண்ட் சாட்டர்டே சண்டே ஹஸ்பண்ட் சமைச்சு கொடுக்கணும், நம்மளுக்கு ரெஸ்ட் கொடுத்துறணும்.
அந்த ஊர்த்தி நான் தானா? ஓட விட்டான்டா. யாத்தையா சூதானமா பொழைச்சுக்கோ. வாய் இருந்தா தானே கோழி விக்கிறதுக்கு.
ஆஃபீஸ் முடிச்சுட்டு டயர்டா போகும்போது பஸ்ல ஜன்னல் சீட்டு கிடைச்சா செம சந்தோஷமா இருக்கும்.
எப்பவுமே லஞ்ச் சாப்பிட்டு முடிச்ச உடனே 1 hour தூங்கணும்.
சொன்னது இவருக்கு எப்படிங்க தெரியும்?
எல்லாம் சொல்லி அனுப்புறதாண்டா. யார் சொல்லி? டாக்டர் சொல்லி அனுப்புறாரு.
வீக் டேஸ் அன்னைக்கு பாத்தீங்கன்னா வீட்டுக்கு பசியா வரும்போது திடீர்னு நான்வெஜ் திறந்து பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கும், இன்னைக்கு நான்வெஜ் எடுத்திருக்காங்களா அப்படின்றது.
வீக்லி ஒன்ஸோ இல்ல மந்த்லி ஒன்ஸோ ஃபேமிலியோட எங்க வெளிய ஸ்பெண்ட் பண்ணணும்.
கேட்டுக்க.
ஒரு நல்ல ஜாப், நல்ல லைஃப் பார்ட்னர்.
இந்த பாருப்பா, பாத்துன்னு தான் இருக்கிறேன். வீசுற வலையில மீன் மாட்டுறது இல்ல, காத்து இருக்கணும்.
எத்தனை நாள் வாத்தியார காத்துன்னு இருக்கணும்?
நீ கடைக்கு வந்தா காத்துட்டு தான் இருக்கணும்.
ஹாப்பினஸ்னா பணம், புகழ் ரெண்டு தான்.
பணம்.
மணி, நோ மணி, உசுறு மட்டும் தானே இருக்கு. பேசாம எடுத்து தொலைங்கடா.
எவ்வளவு பணம் இருந்தா ஹாப்பி?
எவ்வளவு கொடுத்தாலும் ஹாப்பி.
எவ்வளவு கொடுத்தாலும் ஹாப்பி தான்.
அதுக்கு அளவே இல்லை.
அளவில்லை.
சாரி, எனக்கு தெரியாது. சரி, பரவாயில்ல. வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
சார், என்னுடைய ஆசை வந்து ஆர்ஜி ஆகணும். அப்படியே விஜேவும் ஆகி வீடு கட்டிட்டா அதுதான் சார் என்னுடைய ஹாப்பி.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
பசியோடு இருக்கிறவனுக்கு ஒரு பருக்கை தான் எல்லாம். அதுக்கு தாம்மா கூழ் ஊத்துறது.
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.